ஓம் சாந்தி. சாகார் காலங்களில் தந்தை பிரம்மா எவ்வாறு ஜக்கியத்தை பராமரித்தார் என்று பலரின் அனுபவ கதைகளை அறிந்திருப்போம். இன்று அவ்யக்த பிரம்மாவுடன் தனது சூட்ச்ம பராமரிப்பின் அனுபவங்களை பகிர்ந்து கொள்கின்றார்
சகோதரி சோபிதா அவர்கள்.
ஓம் சாந்தி. நானும் தந்தை பிரம்மாவும் என்ற தலைப்பில் இப்போ பாபாவோட வந்து பாபா வந்து கூடுதலாக எனக்கு என்னோட வந்து உறவாக இருந்தேன்னு சொல்லா, பாபா சூமுக்குள்ளே பாபாவை போய் பார்த்தாலும் பாபாவோட கூடுதலாக இருந்தாலும் அப்பா அம்மா எல்லா உறவும் வந்து நான் கூடுதலாக பாபான்னு தான் நினைக்கிறேன். பௌதிகமாக உறவு வந்து கூடுதலாக நெருங்க போனதில்லை. அப்படி பௌதிகமாக எனக்கு அன்பு காட்டுனண்டு கூட நான் இது வரைக்கும் நினைச்சதில்லை. ஆனால் பாபா தான் எனக்கு கூடுதலாக எல்லா உறவுலையும் எல்லா சௌகரியத்தையும் பாபா கூடுதலாக தந்த மாதிரி தான் இது வரைக்கும் நான் உணர்ந்து கொண்டிருக்கிறேன். ஏன்னா எனக்கு பாபா கூடுதலாக அந்த நம்பிக்கை வந்து கூடுதலாக பாபாவோட வீடு தான் நம்மட வீடு, எந்த வீடு என்ற உரிமை கூட பாபாவோட வீட்டில் தான். எங்களோட வீட்டை கூட போனால் கூட எனக்கு அந்த உரிமை வந்ததே இல்லை, ஒரு நாளும் அந்த ஃபீலிங் வந்ததே இல்லை. ஏன்னா பாபாவோட வீட்டை இருக்கிறதா எனக்கு பெரிய ஏதோ எனக்கு சௌகரியமா எனக்கு சந்தோஷமா இருக்கிறது இந்த வீட்டில் இருந்தால் மட்டும்தான். அப்போ எல்லா சூழல்லையும் வந்து எனக்கு பாபா தான் கூட உதவி செஞ்சிருக்காரு. ஏன்டா எனக்கு பாபாவோட உறவு வந்து கூடுதலாக இருந்ததால். அப்போ பௌதியமா உறவு வந்து என்னால் நினைச்சு கூட பார்க்காத அளவுக்கு பாபா என்னோட கூட இருக்காரு. இப்போ சில நேரங்களில் வந்து சில சூழல்கள் வந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்திருக்கு. அந்த நேரங்கள்லாம் வந்து பாபா கூட எனக்கு நிறைய உதவி செஞ்சிருக்காரு. சில நேரம் யோசிப்பேன், ஏன் நமக்கு மட்டும் இப்படி நடக்குதுன்னெல்லாம் யோசிச்சுட்டு பாபா சுமுக போய் கத்தித்து ஏசித்து பாபாவுக்கு போய் உரிமையாக ஏசுற, பாபா ஏன் பாபா இப்படியெல்லாம் நடக்குது, ஏன் பாபா நீங்கள் உங்களுக்கு என்ன விருப்பமே இல்லையா, என்ன பிடிக்காதான்றெல்லாம் போய் கேட்போம் பாபாட்ட. அப்போ பாபா சொல்லுவார். இப்போ பாபாட்ட அந்த நேரம் கேட்க போல பாபாட கண்ணால் சில நேரம் தண்ணி வர மாதிரியெல்லாம் இருக்கும். ஏன் நம்மட குழந்தை கத்துது ஏன்டா அப்படியான ஃபீலிங் நிறைய இருந்திருக்கு. அப்படியெல்லாம் நினைக்க ஏண்டா பாபா கூடுதலாக என்னோட இருக்கிறதால அப்போ பாபாட்ட நான் சொல்ல கொள்ள வந்து அந்த உணர்வு கூடுதலாக இருக்கிறது. அப்போ முதல் நாள் போய் பாபாட்ட சொல்கிற, பாபா நீங்கள் ஏன் எங்களை வந்து பராமரிக்கிறீங்கல்ல, ஏன் பாபா எங்களை பார்க்குறீங்களென்னெல்லாம் போய் சொல்லி முதல் நாள் அழுது கொண்டு இருப்பேன். பாபாவுக்கு என்ன விருப்பம் இல்லையோன்னெல்லாம் கேட்பேன். அப்போ அடுத்த நாள் முறையில் எனக்கு நிறைய பதில் வாரது. அப்போ நான் யோசிக்கிறேன், பாபா எனக்கு தான் சொல்லியிருக்காரு, அப்போ பாபா எங்களை வந்து விட்டு கொடுக்கல, பாபாவோட உரிமை கூடுதலாக அப்போ நமக்கு தான் இருக்கி அப்படியெல்லாம் யோசிப்பேன். அப்படி யோசிக்க கொள்ள சில நேரத்தில் நிறைய சந்தோஷமா இருக்கிறது. ஏனெண்டா எனக்கு பாபா இருக்காரு.
ஏன்னா ஒரு நாளும் வந்து பாபான்ற கொலை வந்து சில நேரம் சும்மா ஜோக்குக்கெல்லாம் சொல்லுவேன், பாபா அம்மா அம்மா இருக்காங்கன்றெல்லாம் சும்மா யார் என்ன கேட்டாலும் தனியாக இருக்கீங்களான்னு கேட்டால் கூட நான் ஜோக்குக்கு சொல்லுவேன் பாபா அம்மா அம்மா தான் இருக்காங்கன்னு. ஆனால் அது கூட வந்து நான் விளையாட்டுக்கு சொல்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் எனக்கு அது ஆட்டோமேட்டிக்காகவே பொதுவாக வாயில் வந்துடும் பாபா மாமாவும் இருக்காங்கன்ட்டு. அப்போ நான் யோசிச்சு பார்ப்பேன், ஏன் நான் மட்டும் சும்மா சொல்லி திருறேன் என்று யோசிச்சா நானே சில நேரம் சொல்லி சிரிப்பேன், பாபா மாமா இருக்காங்கன்றது அந்த உணர்வுல ஃபீலிங்கில் அப்பா அம்மா மாதிரி அந்த உணர்வாயிட்டு. அப்போ சில நேரங்களில் தனியே சென்டரில் இருந்தாலும் எனக்கு பாபா கூடுதலாக என்னோடைய நடமாடி திட்டுற மாதிரியெல்லாம் இருக்கும். பெரிய சென்டராக இருந்தாலும் நான் தனியே இருக்கேன்ற ஒரு நாள் உணர்ந்ததில்லை. அந்த நேரத்தில் கூட பாபா என்னோட இருந்து பாபா என்னோட பராமரித்து தனியே சமைச்சா கூட யோசிப்பேன், பாபாவுக்கு சமைச்சு கொடுக்கணுமே, பாபா இருக்காரே அப்படி என்ற உணர்வுல தான் பாபாவுக்கு சமைப்பேன். அப்போ சாப்பிட கொள்ள கொள்ள பாபாவுக்கு சாப்பிடுங்க பாபான்னு சொல்லிட்டு இருந்தது. பாபாவோட படத்துக்கு முன்னால் இருந்து தான் போய் சாப்பிட்டு இருப்பேன். அதனால எனக்கு தனியாக ஒரு நாள் இருந்த ஃபீலிங் இல்லை. அப்போ இரவில தூங்க கொள்ள கூட சில நேரம் பயமாக இருக்கும். அப்பையும் யோசிச்சுட்டு ஒரு கொஞ்ச நேரத்தால் யோசிப்பேன், அடுத்த கட்டியில் பாபா இருக்காரு தானே, அப்போ பாபா இருக்க கொள்ள நமக்கு என்ன நடக்க போகுது, பாபாவோட குழந்தைகளுக்கு ஒன்றும் நடக்காது, பாபா என்ன பராமரிப்பார், அப்படியான அந்த உறவு வந்து கூடுதலாக இருந்ததால் எனக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக இப்போ தனியே இருக்கிறேன்டாலும் சரி அந்த சென்டரில் இருக்கிறேன்னு சொல்லி ஒரு நாளும் பயம் வந்ததில்லை. அப்போ பாபா வந்து கூடுதலாக என்னோட வந்து நிறைய இடத்துல உதவி செஞ்சிருக்காரு. சில நேரங்களில் வந்து சில நேரம் சில பிரச்சனைகள் வந்தால் கூட பாபா அந்த இடத்துல வந்து என்னோட கூட இருந்து சில கட்டங்களில் வந்து உதவி செஞ்சிருக்காரு. அப்போ நான் யோசிப்பேன், நம்ம வந்து நம்மளை வந்து பாபா எப்பயுமே கைவிட மாட்டார், நம்மளோட தான் பாபா இருக்காருன்றது நிறைய இடத்துல உணர்ந்திருக்கேன். அதெல்லாம் எனக்கு சில நேரம் யோசிச்சு பார்த்தா எனக்கே சில நேரம் ஆச்சரியமா இருக்கும், பாபா நம்மளோட தானே இருக்காரு என்று யோசிச்சு பார்த்தாலே எனக்கு சில நேரம் சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா பாபா நம்மளை எப்பயுமே வந்து விட்டு கொடுக்க மாட்டார். அப்போ சில கருவியாசிரியரோட கதைக்க கொள்ள கூட நான் உரிமையா அப்படித்தான் கதைக்கிறேன். நான் ஏன்னா ஒரு நாளும் கருவியாசிரியர் கதைக்க கொள்ள நம்ம எதிர்த்து கதைக்கோம் ஏசுறோம் அப்படியெல்லாம் யோசிச்சு பார்த்தாலும் அந்த உரிமை கூட இருக்கிறதால அப்படி கதைக்கிற அந்த இடத்துல யோசிச்சு பார்க்குறேன்னா எனக்கு அது வந்து நம்மட உறவு என்ற ஒரு உரிமையால் அந்த உரிமை கூட எனக்கு பாபா தந்திருக்காருன்ட்டு. இப்போ அதால் வந்து ஒரு நாளும் எனக்கு சொந்தம் இல்லைன்றெல்லாம் நான் ஒரு நாளும் யோசிச்சதில்லை. பாபா இருக்காரு, பாபாவோட குடும்பம் இருக்கு, அப்படித்தான் ஃபீலிங் கூட இருந்தது.
சில நேரம் பௌதிகமாக இருந்து வர கொல பெயர் புகழ் மரியாதையை சில நேரம் எதிர்பார்த்திருந்தாலும் ஏன் நமக்கு இவங்க ஏசுறாங்க, ஏன் நமக்கு மட்டும் கதைக்காங்கன்னு ஜோதிச்சிருந்தாலும் இப்போ பாபாவை சில நேரத்தில் பார்க்கல வந்து அவர் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரராக இருந்தாலும் பெயர் புகழ் மரியாதையை வந்து பாபா எதிர்பார்க்கலை. அப்போ நாங்கள் வந்து சின்ன சின்ன விஷயங்களில் கூட பெயர் புகழை வந்து எதிர்பார்த்திருப்போம் அந்நேரத்தில். ஆனால் பாபாவோட புத்தகங்கள், பாபாவை பற்றி வரலாறுகள்லாம் நிறைய கேட்க போல வந்து பாபாவை அப்படி எதிர்பார்க்கலையே, நாங்கள் மட்டும் பேர் புகழில் எதிர்பார்க்கணும் என்றெல்லாம் யோசிச்சு பார்ப்பேன். இப்போ சில நேரங்களில் வந்து நாங்கள் எதிர்பார்த்திருந்தாலும் இப்போ வந்து அப்படி எதிர்பார்க்கக்கூடாது, பேருக்கு புகழுக்குள்ளே போகக்கூடாது என்றெல்லாம் யோசிச்சு இப்போ மாறணும் என்ற அந்த விருப்பம் இருக்கு. அப்போ சில நேரங்களில் வந்து இப்போ கர்ம யோகா செஞ்சாலும் நான் மட்டும் செய்கிறேன் என்றெல்லாம் அந்நேரத்தில் வந்து எனக்கு அப்படி ஒரு நாளும் உணர்வு வந்ததில்லை. நான் பாபாவுக்கு செய்கிறேன், பாபாவுக்கு தான் நாங்கள் செய்கிறோம், அந்த ஃபீலிங் தான் இருந்துச்சு. அப்போ கூட சில நேரங்களில் உடம்பு ஏலாட்டியும் கூட எனக்கு பாபா அந்த இடத்துல இருந்து ஒத்தருமை உதவி வராட்டியும் பாபா அந்த இடத்துல வந்து உதவி செய்கிறாரு. எல்லா வேலையும் வந்து பாபா அந்த இடத்துல இருந்து எப்படியோ செய்விச்சு முடிச்சிடுவார். ஏழாம இருந்தாலும் என்ன வச்சு பாபா அந்த இடத்துல அதை செய்விச்சு முடிச்சிடுவார். அப்போ கூட யோசிப்பேன், இப்போ நான் ஏலாட்டி கூட எனக்கு பாபா இருந்த அந்த இடத்த செய்விக்காரு, நான் ஏலாண்டு ஒதுங்கி அப்படியெல்லாம் போனதில்லை. ஆனால் எனக்கு கூடுதலாக ஒரு உற்சாகம் தைரியம் அந்த இடத்துல வந்துடும். ஏனெண்டா அது பாபாவோட சேவை. அப்போ பாபாவை வந்து என் மூலம் அப்படியே பாபா அது செய்விச்சிருவார். அதால் நான் ஒரு நாளும் என்னால் ஏழாம் இருக்கு செய்யலை என்று சஞ்சலப்பட்டதில்லை. ஏன்னா பாபா இருந்து செய்கிறாருன்ட்டு. இப்போ அந்த உணர்வுகள் வந்து ஒரு நாளும் குறையலை. நான் பாபாவோட இருக்க கொள்ள பாபாவோட நம்பிக்கை வந்து கூடுதலாக இருக்கிறதால, பாபா எப்படியோ நம்மளை பார்ப்பாருன்றதால அந்த நம்பிக்கை கூட, அதால் வந்து சலனப்பட்டதில்லை. இப்போ பாபாவை தியானம் செய்ய கொள்ளையும் பாபா ரூமுக்கு போனண்டா பாபாவை பார்க்க கொள்ளலாம், பாபா கூடுதலாக எனக்கு கூடுதலாக என்னோட கதைச்சு திரிக்கிற மாதிரி அப்படியான ஃபீலிங் தான் கூட வாரது. பாபா நம்மளோடையே கதைச்சு கொண்டே இருக்காரு, சிரிப்பார், ஏதாவது கோவம் வந்தால் முறைச்சி பார்க்குற மாதிரி எல்லாம் இருக்கிறேன்டெல்லாம் நான் சில நேரம் அப்படி ஜோதிச்சேன்டா அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ பாபா அந்த இடத்துல கூட எனக்கு பாபா வந்து ஏதாவது ஒரு கவலையில் போயிட்டு முன்னுக்கு இருந்தது மனசுக்குள்ளே ஏன் பாபா இப்படியெல்லாம் செய்கிறீங்க செய்கிறீங்கன்னு நான் ஏசி ஏசியே இருப்பேன். இந்த மனசுக்குள்ளே போட்டு ஏசி ஏசியே இருந்தாலும் அந்த நேரத்தில் கூட பாபா என்னை பார்த்து சிரிக்கிற மாதிரியே இருக்கும், கதைக்கிற மாதிரி இருக்கும், என்னோட உணர்வு பூர்வமாக பேசி கொண்டு இருக்கிற மாதிரியெல்லாம் இருக்கும். சில நேரம் அமிர்த வேலைக்கு தியானத்துக்கு வராட்டியும் கூட பாபாட்ட போய் சொல்லுவேன், பாபா இன்றைக்கு அமிர்த வேலைக்கு வரலை, ஏழாம இருந்தது அதெல்லாம் வரலை என்று சொன்னால் கூட எனக்கு சில நேரம் அது கவலையாக இருக்கிறது. பாபா தியானத்துக்கு போகலையே, பாபாவை நினைக்கலையே, நம்ம பாபாவை மறந்துட்டோம் போலண்டெல்லாம் நானாவே யோசிச்சு பார்ப்பேன். அந்த நேரத்துலையும் சில நேரம் கருவி ஆசிரியர் சொல்லுவார், அப்படி இல்லை, நீங்கள் ஒரு நாள் மிஸ் பண்ணாலும் நீங்கள் அடுத்த நாள் அந்த அவரை சேர்த்து வச்சு நினைவு செய்யுங்கண்டு. அப்படி செஞ்சாலும் கூட எனக்கு சில நேரம் திருப்தி இல்லாத மாதிரி இருக்கும். ஏனெண்டா அந்த பாபாவை நம்ம மிஸ் பண்ணி தந்தானே, நினைக்கல தானே, ஏண்டா அந்த உறவு வந்து அன்றைக்கு விட்டு தந்தானே என்ற அந்த உணர்வு கூடுதலாக இருக்கிறது. ஏண்டா பாபாவை நான் நினைக்கலையே. அப்போ நான் யோசிச்சு பார்ப்பேன், ஏன் நாங்கள் ஒரு நாள் மிஸ் பண்ணணும், தொடர்ச்சியாக பாபாவை நினைவு செஞ்சால் அந்த நினைவு செய்யாத அந்த ஃபீலிங் வராது தானே. அப்போ பாபா கூடுதலாக அந்த உறவை ஏன் நான் மிஸ் பண்ணக்கூடாதுன்றதில் சரியான கவனமாக இருக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ பாபாவை நினைவு செய்கிற கொஞ்சம் கொஞ்சம் கவனஈனம் இருந்தாலும் ஆனால் கூடுதலாக அந்த உணர்வு வாரது, நம்ம நினைவு செய்யாமல் இருக்கமே, பாபாவை நினைக்காம இருக்கமே, அப்போ எப்படி நாங்கள் பாபாவோட குழந்தைன்னு சொல்கிறோம்ல, நான் யோசிச்சு பார்ப்பேன், பாபாவோட புள்ளைன்னு சொல்கிறோம், பாபாவை நினைவு செய்யலையே என்ற ஃபீலிங் கூட இருக்கிறது. அப்படியெல்லாம் யோசிச்சு பார்த்தா நான் நினைவு செய்யலை நினைவு செய்யலைன்னு நானே எனக்குள்ளே ஏசி கொண்டே இருப்பேன். அப்போ நான் சொல்கிறேன், சில நேரங்களில் வந்து பிரம்ம பாபா வந்து இப்போ நம்ம சிப்பாபாவை நேரில் காணாட்டியும் பிரம்மபாவனோட தான் நிறைய பராமரிப்பு கிடைச்சிருக்கு. இப்போ அந்த பராமரிப்பு வந்து நமக்கு கிடைச்ச கருவி ஆசிரியரால் நிறைய பராமரிப்பு கிடைச்சிருக்கு. பிரம்ம பாபா எப்படி எப்படி மத்தாக்கள்லாம் எல்லாரையும் வந்து பராமரித்தாரோ அந்த நேரத்தில் இந்த நேரத்தில் வந்து நமக்கு கிடைச்ச கருவி ஆசிரியர் வந்து எங்களை வந்து அதே மாதிரி தான் பராமரித்து வராரு. எல்லா சூழல்லையும் எங்களோட வளர்ச்சி, நாங்கள் எப்படி எப்படி முன்னேறலாம், எதை செஞ்சால் நாங்கள் முன்னேறதுக்கான வாய்ப்பு இருக்கின்றதை எங்களோட அந்த எங்களுக்கு தந்திருக்கிற அந்த கருவி ஆசிரியர் பிரம்மபாவானூடாக எங்களுக்கு கிடைக்கிற பராமரிப்பு மாதிரி எங்களுக்கு கிடைச்ச கருவி ஆசிரியனூடாக எங்களுக்கு பராமரிப்பு நிறைய கிடைச்சு. அப்போ பாபாட்ட வந்து சில நேரங்களில் வந்து நான் யோசிப்பேன், எல்லா இப்போ பிரம்மாவா எப்படி எப்படி எல்லாம் அவர் வந்து எப்படி எப்படி எல்லாம் எல்லாத்தையும் வந்து பாபாவுக்கு உரியதா சமனாக்குனாரோ, நாங்களும் வந்து அதே மாதிரி எங்களோட செயற்பாடுகள் நடத்தைகள் எல்லாத்தையும் வந்து பாபாவுக்கு சமனாக்குறதுக்கான முயற்சியை வந்து இனியும் நாங்கள் செஞ்சு கொண்டு தான் இருப்போம். பாபா மாதிரி ஆகாட்டியும் பாபாவோட அளவுக்கு எங்களோட முயற்சி வந்து சரியான சீரான அமையணுமென்றதுதான் விருப்பம். ஓம் சாந்தி.